மீன் குழம்பு, வவ்வால் மீன் மீன் ரெடியாக இருக்கு பாருங்க. உப்பு மிளகாத்தூளில் ஊற வச்சது ப்ளஸ் மாங்காய் வறுக்கிறதுக்கு வச்சா இப்போ குழம்பா வச்சிடுறேன். வெந்தயத்தை நல்லா போடணும். வெந்தயத்தை கிண்டு வெந்தயம் வித்து கருவேப்பிலை வெள்ளை உளுந்து போட்டு தாளிக்கலாம். கடுகு போடக்கூடாது. மீன் குழம்புக்குன்னா வெந்தயம் தான் ஸ்பெஷல். வெந்தயமும் அந்த கருவேப்பிலை, கருவேப்பிலை நல்லா முருவலாக வ வளரணும். வெள்ளை உளுந்து பா ஜூமா ஆனியன் பூண்டு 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 எது கேஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு, கருவேப்பிள்ளை முடி கொட்டாமல் இருக்க, வெந்தயம் குளிர்ச்சி. வெந்தயம் போட்டு தாளித்தோம்னா குளிர்ச்சி, பாடி குளிர்ச்சி ஆகும். உளுந்து வெள்ளை உளுந்தும் குளிர்ச்சி தான். ஒரு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும். மீன், மாங்காய், வவ்வால் மாங்காய், பாப்லேட் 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 மீனோட மண்டை, இதை வறுத்து சாப்பிட்லாம். அப்படி நான் குழம்பு வைக்கிறேன். மீன் குழம்பு வைத்து கத்திரிக்காய், வேலூர் முள் கத்திரிக்காய் அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்கும், அவ்வளோ சுவையாக இருக்கும். மீன் குழம்புல கத்திரிக்காய் போட்டு காலையில் இட்லிக்கு, இப்போ நைட்டு மீன் குழம்பு செஞ்சு வச்சுருவேன். காலையில் மீன் குழம்புக்கு eight hours to twelve hours செஞ்சதுக்கப்புறம் அது வந்து ருசிக்கும். அந்த புளி மிளகாத்தூள் அதெல்லாம் கையை கேர்ஃபுல்லாக வச்சுங்க. கரண்டியை போகும்போது நெருப்பு போடாமல் பார்த்துக்கணும். எல்லா காய்களும் நல்லா எண்ணெயில் வதக்கணும். இப்போ நான் பண்ணுறது மீனும் மாங்காயும் சேர்ந்த கலவை. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் தூள்லாம் ஆட் பண்ணணும். அது உப்பு போடணும். அதுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போடு, மல்லித்தூள். ஒரு மீன் குழம்பு எவ்வளோ சுவை கொடுக்குது பாருங்க மனித பாடியில். அடுத்து புளி தண்ணி ஊற்று. ம் புளியோட வாட்டர், புளி கரைச்சது கலந்தாச்சு. பாம்பேயில் ஒயிட் பாப்லேட், பிளாக் பாப்லேட் இருக்கும். வவ்வால் மீன் ப்ளஸ்ஸு இதோட மண்டை சின்னதாக இருக்கும், கறி நல்லாயிருக்கும். மாங்காய் மீன் குழம்புலேயே ஒரு காம்பினேஷன் வந்து மாங்காய் கத்திரிக்காய். ஸோ ஃபைனலி குழம்பு கொதிக்குது பாருங்க. கம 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 கமன்னு வாசனை, புளிக்குழம்பு வாசனை. இப்போ இது மீன் குழம்பா மாறும். கிண்டுப்பா.
கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. பூண்டு கத்திரி எல்லாம் கம கம கமன்னு இருக்குது வாசனை. ஆப்பா, மீன் குழம்பு போடுப்பா. மீன் மண்டை, இந்த மீன் போடுறோம் பாருங்க. வாவல் மீன் பாப்லேட்டும்பாங்க. கறி இருக்கும், ஒரே ஒரு சென்ட்ரல் முள் இருக்கும். போட்டு ஒரு ஓரமாக ஒதுக்கி விட்டுடணும். அப்பா, இறக்கியாச்சு தலைவரை. ஆ, அப்படியே வேகும் பாருங்க. ஃபைவ் டு டென் மினிட்ஸ் போதும், ஃபைவ் மினிட்ஸ் போதும். இப்போ மாங்காய் போடுப்பா. இந்த ஓரத்தில் போடு, போதுமா? மாங்காய் போதும், மூணு மாங்காய். ரொம்ப போட்டிங்கன்னா புளிப்பு எடுத்துரும் குழம்பு. இப்போ அழகான மீன் குழம்பு ரெடி. இனி இதை அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்துங்க. மீன் குழம்பு வெந்தய பூண்டு வெங்காய தக்காளி பச்சை மிளகாய் கருவேப்பிள்ளை மிளகாத்தூள் மல்லித்தூள் மஞ்சத்தூள் கத்திரிக்காய் வா பாப்லேட் மீன், அதாவது வாவல் மீனோட குழம்பு. பாருங்க, அழகாக வந்துட்டு இருக்கு. அவ்வளோதான், போதும் போதும் போதும். அப்படியே போடு, உள்ள போடு, போதும். அப்படியே வச்சு சூப்பராக இருக்குதா? இதை சாப்பிடும்போது எடுத்து சாப்பிடும்போது உங்களுக்கு நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் காமிக்கிறேன்.